திருச்செந்தூரின் கடலோரம் முழுவதும் யுத்தத்தின் முழக்கத்தால் அதிர்ந்தது. தாரகாசுரனும் சிங்கமுகனும் வீழ்ந்த செய்தி சூரபத்மனின் காதுகளில் விழுந்தது. அவன் கோபத்தில் கடலை உலுக்கினான். அப்போது அவன் அருகில் அவனது வீரமான மகன் பானுகோபன் வந்தான். சூரபத்மன் மகனை நோக்கி, பானுகோபா, இப்போது நம் வம்சத்தின் மரியாதை உன் கைகளில் உள்ளது. முருகனை எதிர்த்து நம் வீரத்தைக் காட்டி வா என்று கூறினான். தந்தையின் வார்த்தையை கேட்ட பானுகோபன் சூரியனின் ஒளியைப் போல பிரகாசிக்கும் கவசத்தையும் வில்லையும் அணிந்தான். அவன் குதிரை வாகனத்தில் ஏறி கடல் மேல் பாய்ந்து முருகனை நோக்கி வந்தான். பானுகோபனின் அம்புகள் வானத்தை கிழித்தன. அவன் ஒரு மின்னல் போல பாய்ந்தான். கடல் அலைகள் அவனது வேகத்தால் பின்வாங்கின. முருகப்பெருமான் சிரித்தபடி தன் வேலையை எடுத்தார். பானுகோபா, உன் வீரத்துக்கு மதிப்பு உண்டு. ஆனால் நீதிக்கு எதிராக போராடுவது வெற்றி தராது என்று முருகன் கூறினார். அதைக் கேட்டு பானுகோபன் முழங்கினான். நான் என் தந்தைக்காக உயிரையும் தரத் தயார் என்று கூறி நெருப்பென அம்புகளை ஏவினான். முருகனின் வேல் ஒளியாக பாய்ந்து அவன் அம்புகளை சிதறடித்தது. வானம் மின்னலால் ஒளிர்ந்தது. கடல் கொந்தளித்தது. இரு வீரர்களின் மோதல் உலகையே அதிரச் செய்தது. இறுதியில் முருகனின் வேல் பானுகோபனின் மார்பை துளைத்தது. விழுந்த பானுகோபன் தன் தந்தை நினைவில் கண்ணீர் மல்க முருகனை நோக்கி கைகூப்பினான். முருகா, நான் தீமையின் பக்கம் நின்றேன், ஆனால் உன் அருள் எனக்காக வேண்டுகிறேன் என்றான். முருகன் கருணையுடன், பானுகோபா, உன் பக்தி வீணாகாது. நீ ஒளிவடிவம் பெற்று என் அருளில் கலந்து விடுவாய் என்றார். அந்த நிமிடத்தில் அவன் உடல் ஒளியாக மாறி வானத்தில் கலந்தது. மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Ai Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.